வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google VELAYUTHAM ASWIN. Sir, நீங்கள் உங்களுடைய வேண்டுகோளின்படி கொஞ்சம் மெதுவாக தான் நான் பேசுகிறேன். ஏன்னா நிறைய பேர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது சார், அதனால் கொஞ்சம் மெதுவாக பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் மெதுவாக பேசுகிறேன். நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com அப்படின்னு நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் தெரியும். பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். புதிய சொத்து பட்டியல்கள் நான் இன்றைக்கி வெளியிட்டிருக்கேங்க. எல்லாமே வங்கி ஏல சொத்துக்கள் தான். டிசம்பர், அதாவது இன்றைக்கி நல்ல நாளான கிறிஸ்மஸ் தேதி அன்று வெளியிடப்படுகிறது. இதுதான் ப்ராப்பர்ட்டி, பார்த்துக்கங்க. ரெண்டாவது ஃபோட்டோஸ். மொத்தம் அன்னைக்கு வந்து நாலு ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ், ஃபஸ்ட்டு ப்ராப்பர்ட்டியோட ஃபோட்டோஸ் காமிச்சிட்ருக்கேன். இதுக்கு கீழே போக போக ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி ஃபோட்டோஸு, அதுக்குள்ள டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து ரெண்டு வந்து கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு, ரெண்டு வந்து வீடு ப்ராப்பர்ட்டி வந்திருக்குங்க. ரோடு விட்டு பார்த்துக்கங்க, நல்ல மெயின் ரோட்டில் தான் இருக்குது, ஆன் ரோடு. வங்கி ஏலம், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க, வணிக வளாகம், வண்ணாரப்பேட்டையில் இருக்குது, வாஷர்மேன் பேட். லேண்ட் ஏரியா 29,664 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி 60,540 சதுரடி. சாவி பேங்க் கையில் இருக்குது. ஏல தேதி வந்து 24 ஜனவரி 2025. EMD கடைசி தேதி வந்து 23 ஜனவரி 2025. 46 கோடி ரூபாங்க. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வங்கி ஏலம், commercial property, Vannarapettai, Washermanpet. Land area 29,664 சதுரடி. பில்டப் ஏரியா 60,540 சதுரடி. சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 24 ஜனவரி 2025.
EMD கடைசி டேட் வந்து 23 ஜனவரி 2025. விலை 46 கோடிங்க. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து சிவாவை அழைக்கலாம். 9087232211, 9087232211 அல்லது என்னை அழைக்கலாம். 8122414652, 8122414652. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வந்துருக்குங்க. அது வந்து முடிஞ்சு போச்சு. அது கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. இது வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. அது வாசமன்பேட்டு. இது அதுக்கு அடுத்த ப்ராப்பர்ட்டி, ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அதை பாருங்கள். ரோடு விடுத்த பாருங்கள். சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. ரோடு விடுத்த நல்லா அகலமானதான் இருக்குது. தனி இதுங்க, தனி வீடுங்க, தனி வீடில் வரும். இந்தா இருக்குங்க ப்ராப்பர்ட்டி. ஏலத்துக்கு வந்த ப்ராப்பர்ட்டி, ஏல சொத்து. கோயிலுக்கு அருகில் இருக்குங்க. அதாவது அந்த ரோட்டில் வந்து கோயில் இருக்குது, கோயில் பக்கத்தில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. இண்டிவிஜுவல் கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டிங்க. சூளைமேட்டில் இருக்குது. சென்னை 95 பின்கோடு. லேண்ட் ஏரியா 3747 சதுரடி. கட்டப்பட்ட பகுதி அப்ராக்சிமேட்டாக 10,000 சதுரடி இருக்குங்க. தரைத்தளம் இருக்குது, 2 மாடிகள் இருக்குது. சாவி பேங்க்கில் இருக்குது. 4 கோடியே 20 லட்சம் தான் கோட் பண்ணியிருக்காங்க. நல்ல ப்ரைஸ் தான். ஏன்னா 1.5 கிரவுண்டு வரைக்கும் அப்ராக்சிமேட்டாக வருது. அதனால் அவங்க கோட் பண்ணிருக்க ப்ரைஸு 4 கோடியே 20 லட்சம் தான். ஏலம் வந்து 31 ஜனவரி 2025. கடைசி தேதி 27 ஜனவரி 2025. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். மறுபடியும் சொல்கிறேன். சூளைமேடு, சென்னை 95, நிலப்பரப்பு 3747 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 10,000 சதுரடி, தரைத்தளம் ப்ளஸ் 2 மாடிகள், சாவி வங்கியில் இருக்குது. 4 கோடியே 20 லட்சம். ஏல தேதி வந்து 31 ஜனவரி 2025. EMD கடைசி தேதி வந்து 27 ஜனவரி 2025. மேற்கொண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்கிறோம். தயவுசெய்து அழைக்கவும். சிவா 9087232211, 9087232211 அல்லது VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும். 8122414652, 8122414652. ரெண்டு ப்ராப்பர்ட்டி முடிஞ்சவங்க. ரெண்டுமே கமர்ஷியல். முதல்ல உள்ளதும் கமர்ஷியல், அது வாசமன்பேட்டை. ரெண்டாவது வந்து கமர்ஷியல் சூளைமேடு. இப்போ மூணாவது ப்ராப்பர்ட்டி பார்க்க போகிறோம். இது வந்து வீடுங்க, அப்பார்ட்மெண்ட். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பால்கனி இருக்குது.
கவர்டு கார் பார்க்கிங் அவைலபிளாக இருக்குங்க. பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் எலவேஷன் நல்லா இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், நல்லா பண்ணியிருக்காங்க. ஆர்கிடெக்ட் டிசைன் வந்து சூப்பர். ஃப்ரண்ட் எலவேஷன் நல்லா பண்ணியிருக்காங்க. ரோடு விட்டுங்க இது சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்துருங்க. ஃப்ளாட் டைப்பு, மேடவாக்கம், அடுக்குமாடி, முதல் தளம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு, ஏரிக்கரை சாலை, ராமநாதபுரம், மேடவாக்கம், சென்னை. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டுங்க. கட்டப்பட்ட பகுதி 902 சதுரடி, யூடிஎஸ் 430 சதுரடி. கார் பார்க்கிங் இருக்குது. ஏன் கார் பார்க்கிங் இல்லைன்னு போட்டிருக்காங்கன்னு தெரியல. மேடவாக்கம் HDFC வங்கி அருகில். இந்த கார் பார்க்கிங் மட்டும் நீங்கள் செக் பண்ணிங்க. ஏன்னா எனக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து இல்லைங்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் அதனால் மறுபடியும் செக் பண்ணிங்க. அடுக்குமாடிங்க ஏலத்துக்கு வந்திருக்கு. மேடவாக்கம் முதல் தளம், ஏரிக்கரை சாலை, ராமநாதபுரம், மேடவாக்கம், சென்னை. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டுங்க. கட்டப்பட்ட பகுதி 902 சதுரடி, யூடிஎஸ் 430 சதுரடி. கார் பார்க்கிங் கிடையாது. மேடவாக்கம் HDFC வங்கி அருகில். மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், கார் பார்க்கிங் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிங்க. கிழக்கு பார்த்த வாசல், ஈஸ்ட் ஃபேஸிங். சாவி வந்து பேங்க் கையில் இருக்குது. ஏழாம் தேதி 9 ஜனவரி 2025. விலை 35 லட்சம். EMD கடைசி தேதி 8 ஜனவரி 2024. 430 சதுரடி, மேடவாக்கம் HDFC வங்கி அருகில், கிழக்கு நோக்கி பார்த்த வாசல், சாவி பேங்கில் இருக்குது. ஏழாம் தேதி 9 ஜனவரி 2025. விலை 35 லட்சம். EMD கடைசி தேதி 8 ஜனவரி 2024. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தயவுசெய்து அழைக்கவும். சிவா, 9087232211, 90 872 32 211, 9087232211 அல்லது என்னை அழைக்கவும் 8122414652 அல்லது VELAYUTHAM ASWIN என்னை அழைக்கவும் 8122414652. வங்கி சொத்துக்கள் நாலாவது ப்ராப்பர்ட்டிங்க. 2 ப்ராப்பர்ட்டி வந்து கமர்ஷியல் போட்டேன், ஒன்று வந்து அப்பார்ட்மெண்ட்டு. இந்த நாலாவது ப்ராப்பர்ட்டியோட இது நல்லா இருக்குது பாருங்கள். இதாக இருக்குது. இதுதான் பக்கத்துலேயே வந்து இது இருக்குது போல் இருக்குது, டெரேஸு. இல்லை ஓப்பன் ஸ்பேஸ் நிறைய இருக்குது உங்களுக்கு.
இதை பாருங்க, வண்டி இது சாவியை பூட்டி பேங்கில் இருக்குது. நோட்டீசஸ் எல்லாம் ஒட்டியிருக்காங்க. Car parking, covered car parking நல்லா இருக்கும். ஃப்ரண்ட் எலவேஷன் சைட்லேருந்து எடுத்திருக்காங்க. இதாக இருக்கு பாருங்கள் ஃப்ரண்ட் எலவேஷன். ரோடு விட்டுங்க. அடுத்தால ஒரு இடம் லேண்ட் இருக்குது போல இருக்குது. இங்கே வந்து வீடு இருக்குது போல இருக்குது. அது பக்கத்துலேயே ரோடு வருது. ஸோ அப்படி உள்ளே என்ட்ரானோடனே வந்துடலாம். சுற்றி இண்டிவிஜுவல் ஹவுசஸ் தான் இருக்குது. அப்பார்ட்மெண்ட் இருக்குது போல இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா டெவலப்டாக இருக்குது. அடுக்கு மாடிங்க. வேங்கைவாசல் இரண்டாவது மாடி, செகண்ட் ஃப்ளோர், காந்தி நகர், வேங்கைவாசல், சென்னை. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. கட்டப்பட்ட பகுதி 728 சதுரடி, UDS 362 சதுரடி. 10 ஆண்டுகள் ஆயிருக்குங்க கட்டி முடிச்சு. நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வாசல், காந்தி நகர் தேவாலயம் அருகில், சர்ச்சு பக்கத்தில். சாவி பேங்க்கில் இருக்குது. ஏல தேதி 3 ஜனவரி 2025. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. வேங்கைவாசல் இரண்டாவது மாடி, காந்தி நகர், வேங்கைவாசல், சென்னை. 2 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. கட்டப்பட்ட பகுதி 728 சதுரடி, UDS 362 சதுரடி. கட்டிட வயது வந்து 10 ஆண்டுகள் ஆயிருக்கு கட்டி முடித்து. நார்த்து ஃபேஸிங், காந்தி நகர் சர்ச்சு பக்கத்தில். இது சாவி பேங்கில் இருக்குது. ஏல தேதி 3 ஜனவரி 2025. விலை 25 லட்சம். EMD கடைசி தேதி 31 டிசம்பர் 2024. மேற்கண்ட சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். அழைக்கவும் சிவா 9087232211 1 9087232211 அல்லது VELAYUTHAM ASWIN-ஐ அழைக்கவும் 8122414652 8122414652. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஏன்னா எதுக்காக உங்களை லைக் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் பண்ணிட்டு இருந்தால் தான் வந்து கூகுள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் அதனால் மறக்காமல் இந்த காணொலி உங்களுக்கு நான் பயனடையும் தான் நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்குவீர்கள். நீங்கள் அதிலிருந்து தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகள் அடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள்கிட்ட இது வேண்டுகோள் வச்சபடி, அன்பான வேண்டுகோள் வச்சபடி மறக்காமல் இது லைக்.